THANUShu raasi அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான கை கொடுக்கக்கூடிய வாரமாக அமையும். தேவையான கடன் வசதி எளிதாக கிடைக்கும். கல்வி கடன், சுப நிகழ்ச்சிகளுக்காக, முக்கிய தேவைகளுக்காக உங்களுக்கு கடன் தேவையாக இருந்தால் அது எளிதாக கை வந்து சேரும். அதே போன்று பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் இருந்தும் அனுபவிக்க முடியாத நிலை இருக்கக்கூடியவர்கள் அந்த நிலை மாறி சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய யோக்கியத்தை பெறுவீர்கள். தந்தை மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் தாராளமாக கிடைக்கும். உங்களுடைய முக்கியமான கோரிக்கைகளுக்கு உங்களுடைய தந்தை இப்போது முழுமையான அனுமதி அளித்து ஆதரவாக பக்கபலமாக உடன் இருப்பார். அரசு சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது இப்போது சரியாகும். அரசு சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் ஏதாவது தவறு செய்திருந்து குறைகள் வைத்திருந்தால் அதையெல்லாம் இப்போது சரி செய்து விடுவீர்கள். பெரிய மனிதர்கள், செல்வாக்குள்ள நபர்கள், இவர்களை கண்டு நீங்கள் அச்சப்படாமல் அவர்களை நண்பர்களாக மாற்றிக்கொள்வீர்கள். பெரிய மனிதர்களுடைய நட்பு உங்களை இப்போது உயர்த்தும். அதே போன்று எந்த ஒரு விஷயத்திற்கும் இந்த வாரத்திலே உங்களுக்கு அச்சம், பயம், சஞ்சலம் போன்ற விஷயங்கள் இருக்காது. துணிவு இருக்கும். எந்த ஒரு செயலை எப்படி செய்ய வேண்டும் என்று திட்டமிடுகின்றீர்களோ அப்படியே அதை உங்களால் செய்து முடிக்க முடியும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்று பார்க்கும் பொழுது தீய பழக்கங்களுக்கு ஆளாகி விடாமல் இருப்பது அவசியம். எவருக்கு பயம் இல்லையோ, எவருக்கு பெரிய மனிதர்களுடைய துணை சகாயம் இருக்கின்றதோ, செல்வம் எவருக்கு அதிகமாக இருக்கின்றதோ அவருக்கு முதலிலே வரக்கூடியது, அவரை ஆட்கொள்ளக்கூடியது தீய பழக்கங்கள் தான். அதனால் முடிந்த அளவிற்கு தீய பழக்கத்திலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். சிற்றின்பத்தை பெரிதாக நினைக்கக்கூடாது. அதே போன்று உங்களுடைய செல்வாக்கை தவறாக இப்போது நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இதை நினைவிலே நிறுத்திவிட்டால் போதுமானது. படிக்கக்கூடியவர்கள் இந்த வாரத்திலே மிகச்சிறந்த நற்பெயரை எடுப்பீர்கள். ஆசிரியரே பேராசிரியரே உங்களை பாராட்டக்கூடிய அளவிற்கு படிப்பிலே கவனம் உங்களுக்கு இருக்கும். உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்கள் அந்த வேலை பணி அதைவிட நன்னடத்தைக்காக பாராட்டப்படுவீர்கள். சுயதொழில் வியாபாரம் செய்வார்கள் செய்பவர்கள் அந்த வியாபாரத்திலும் கூட ஒரு தர்ம நோக்கை கடைபிடிப்பீர்கள். அதாவது கலப்படம் இல்லாத நல்ல பொருளை மக்களுக்கு அளிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இந்த வாரத்திலே உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறங்கள் சிவப்பு மற்றும் வெளிர் சிவப்பு.